ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். லூக்கா 10:27 நாம் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் தேவனிடத்துல நீ உன் முழு இருதயத்தை கொடுக்க வேண்டும், உன் முழு ஆத்மாவை கொடுக்க வேண்டும், உன் முழு பலத்தோடு அவரை நேசிக்க வேண்டும், முழு சிந்தையும் அவரோடு இருக்க வேண்டும். அப்படியாகவே நீ இருக்கும் பொழுது உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் சொன்ன வார்த்தையில 10 கற்பனைகளை 2 கற்பனையாக அவர் மாற்றி கொடுக்கிறார். இதுவே நீ தேவனுக்கு உகந்த செயல்களை நீ செய்கிறாய் என்று அறிவாய் என்று சொல்லி ஆண்டவர் அங்கு சொன்னதை பார்க்க. அப்படியாக பிறரை நாம் நேசிக்கும் பொழுது நம்ம எப்படி நேசிக்கிறோமோ, நம் சரீரத்துக்கு என்ன ஒரு பலகீனம் வரும்போது எப்படி நேசிக்கிறோமோ, அப்படியாகவே பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அந்த அளவுக்கு ஒரு துடிப்பு நமக்கு வேணும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அவர்களுக்காக நாம் ஜெபிக்கும் பொழுது பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார். அந்த ஏக்கங்கள் நமக்கு வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அவர் செய்கிற காரியத்தில் எல்லாம் நாம் உண்மை உத்தமமா இருக்க விரும்புகிறார். அப்படியாகவே தேவனை தேடுகிறேன் என்று சொல்லி உன்னை நேசிப்பது போல பிறரை நேசிக்காமல் நீ விடுவாயானால் அது ஆசீர்வாதம் இல்லை என்று ஆண்டவர். அப்படியே தேடுவோம், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். பிறரை நேசிப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.